எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன் துன்பங்கள் எத்தனையோ தலைவன் நாங்கள் வென்று வாழத்தானே எங்கள் நாட்டை நாங்கள் பாறங்கள் எத்தனையோ சுமந்திருப்பான் தலைவன் உறவுகள் எத்தனையோ இழந்திருப்பான் தலைவன் தடைகளை வென்று போகத்தானே எங்கள் தலைமுறை மகிழ்ந்து அவன் கடமை பார்த்தான் அடையமக்குள்ளை பணிவு அவன் கட்டளை கேட்டான் அடையமக்குள்ளை துணிவு அவன் கொட்டும் போலீசை பற்றி துணக்கிடும் சக்தி பெரும் பெறும் காலம் அவன் சுத்தும் விசீசை முட்டி முழங்கிடும் கட்டி பெறும்